بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தமிழகத்தில் கடந்த திங்களன்று வீசிய வர்தா என்கிற புயல் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலே கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 120 கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்பட்ட வர்தா புயலானது சென்னை நகர மக்களை கடுமையான பாதிப்புக்குள் இழுத்துச் சென்றிருக்கிறது. சென்னையிலே நடப்பட்டிருந்த மரங்கள் எல்லாம் சாய்ந்தும் வேரோடு பிடுங்கி வீசி எறியப்பட்டதுமாக இந்த புயல் தனது கோர தாண்டவத்தை இங்கே அரங்கேற்றியிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மரங்கள் சென்னை நகரம் முழுவதும் இந்த புயலின் காரணமாக வேரோடு சாய்ந்து விட்டன. 50 ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் இருந்த மரங்களும் கூட இந்த புயல் விட்டு வைக்கவில்லை. சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களின் மீதும் வீடுகளின் மீதும் பிளாட்பாரத்திலே கடைகள், தள்ளுவண்டிகளிலே வியாபாரம் செய்யக்கூடிய தள்ளுவண்டிகளின் மீதும் இந்த மரங்கள் விழுந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கையையே இது முற்றிலுமாக முடக்கி இருக்கிறது. மின்சார உயர்கள், டிரான்ஸ்பார்மர்கள் எல்லாம் இந்த புயலின் காரணத்தினால் கடுமையாக விழுந்தும் மின்சாரம் இல்லாமல் சென்னை நகர மக்கள் கிட்டத்தட்ட 5 நாட்களாக தவிக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த புயல் ஏற்படுத்தி இருக்கிறது. பல இடங்களிலே மின்சாரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டு விட்டது. டெலிபோன் நெட்வொர்க்குகள் சென்னை நகர மக்களிடம் சுத்தமாக முழுமையாக இல்லாத ஒரு நிலையும், யாரையும் யாரும் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலையையும் சென்னை நகர மக்கள் சந்தித்தார்கள். மின்சாரம் துண்டிக்கப்பட்டதனால் மோட்டார்களிலே தண்ணீர் போடுவதற்கு சிரமம் ஏற்பட்டு தண்ணீர் இல்லாத ஒரு நிலையை சென்னை நகர மக்கள் சந்தித்தார்கள். இப்படிப்பட்ட அவல நிலையிலே இந்த மக்கள் தவிக்கின்ற பொழுதுதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய தொண்டர்கள் சென்னை நகர மக்களை முழுவதுமாக பிடித்திருந்த இந்த வர்தா புயலின் பிடியிலிருந்து மக்களை மீட்டெடுக்கக்கூடிய நிவாரணப் பணிகளிலே களத்தில் இறங்கினர். கடந்த ஆண்டு வெள்ளத்தில் ஏற்பட்ட பாதிப்பை இதே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய அமைப்பினர் எப்படி தங்களுடைய களப்பணிகளை, நிவாரணப் பணிகளை மேற்கொண்டார்களோ அந்த களப்பணியினுடைய அனுபவத்தை, அந்த களப்பணியில் ஏற்படுத்திய அந்த வேகத்தை இந்த வர்தா புயலிலும் காட்டுகிற வகையிலே முழுவதுமாக தங்களை இந்த நிவாரணப் பணியிலே அர்ப்பணித்தார்கள். சென்னை நகரத்தில் ஏற்படுத்திய இந்த பாதிப்பு என்பது தெருக்களிலே நடந்து செல்பவர்களுக்கு தெரிந்திருக்கும், நாம் சென்னை நகரத்தில் இருக்கிறோமா அல்லது ஒரு காட்டு பகுதியில் இருக்கிறோமா என்கிற ஒரு நிலையை அவர்களுடைய உள்ளம் அவர்களை நோக்கிய எழுப்புகிற ஒரு நிலைக்கு இந்த புயல் கடுமையாக மரங்களை வீதிகள் முழுவதுமாக தெருக்களில் முழுவதுமாக அந்த மரங்கள் வேரோடு சாய்ந்து இருந்த அந்த நிலையில ஒரு காடுகளிலே நாம் பிரவேசிக்கிறோம் என்கிற ஒரு மனநிலையை ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் கிட்டத்தட்ட 60% மேற்பட்ட மரங்கள் சென்னையிலே விழுந்திருக்கின்றன. இந்த புயலின் காரணத்தினால் இதுவரை 18 நபர்கள் இறந்ததாக அரசாங்க தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள், சாலையோரம் பெட்டிக்கடை நடத்தக்கூடிய அந்த தள்ளுவண்டிகளின் மீதும் வீடுகளின் மீதும் மரங்கள் விழுந்து முற்றிலுமாக சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. மின் கம்பங்கள் முற்றிலுமாக சாய்ந்த நிலையிலும் மரங்கள், அதாவது வீடுகளினுடைய மாடிகளில் அமைக்கப்பட்டிருந்த செட்டுகள், உயரமான கட்டடங்களில் போடப்பட்டிருந்த இரும்பு சீட்டுகள் எல்லாம் பித்து எறியப்பட்டிருந்தன. இப்படிப்பட்ட மிகப்பெரிய பாதிப்பிலே இந்த மக்கள் தவித்து நின்ற நிலையில் மரங்களை அப்புறப்படுத்த முடியாமல் அரசாங்கமும் முடிந்த அளவு களப்பணியாற்றுகிற அந்த நிலையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய தொண்டர்கள் புயல் அடித்து ஓய்ந்த அன்றைய தினமே தனது நிவாரணப் பணியை களத்தில் இறங்கி பம்பரமாக செயல்பட்டார்கள். அடுத்த நாள் காலையிலே ஒரு 6:30 மணி 7:30 மணி அளவிலே களத்தில் குதித்து சாய்ந்து கிடந்த மரங்களை எல்லாம் அப்புறப்படுத்துகிற அந்த களப்பணியிலே ஒருபுறம் ஈடுபட்டிருக்க, பால் கிடைக்காத மக்களுக்கு பாலையும் உணவு கிடைக்காத மக்களுக்கு உணவுகளையும் சமைத்து கொண்டு போய் கொடுக்கக்கூடிய ஒரு பணியை இன்னொரு தரப்பினரும் செய்து கொண்டிருந்தார்கள். முற்றிலுமாக இருளில் மூழ்கிய மக்களுக்கு வெளிச்சத்தை தர வேண்டும் என்பதற்காக வேண்டி மெழுகுவர்த்தியை வாங்கியும் அங்கே விநியோகித்தார்கள். மின்சாரம் இல்லாத காரணத்தினால் மோட்டார்களிலே தண்ணீர் எடுக்க முடியாத சூழலில் தண்ணீர் இல்லாமல் தவித்த அந்த மக்களுக்கு வெளியிலிருந்து டேங்குகளிலே தண்ணீர் கொண்டு வந்து இலவசமாக தண்ணீர்களை விநியோகிக்கக்கூடிய காட்சியை இன்றைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தொண்டர்கள் செய்தார்கள். இப்படிப்பட்ட களப்பணியை இந்த சகோதரர்கள் மேற்கொள்கிற பொழுது சென்னை நகர மக்கள் அவர்கள் தங்களுடைய இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய தௌஹீத் ஜமாஅத்தினுடைய தொண்டர்களை பார்த்துவிட்டு பல்வேறு விதமான கருத்துக்களை அவர்கள் பகிர்ந்தார்கள். பல பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னாக்கா, முப்படைகள் வருவதற்கு முன்பாக இந்த முஸ்லிம்கள் படை வந்துவிட்டது என்று சொல்லி எல்லாம் பேஸ்புக்கில் கமாண்டு போடக்கூடிய நிலைமையை நம்ம இந்த நிவாரண பணியை மேற்கொள்கிற பொழுது நாம் பார்த்தோம். இன்றைக்கு ஊடகங்களாகட்டும் பாசிச சக்திகளாகட்டும் முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக முத்திரை குத்துவதிலே எப்படி அவர்கள் முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட அந்த முத்திரைகளை எல்லாம் நிவாரணப் பணிகளே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தொண்டர்கள் ஈடுபட்ட பொழுது அந்த உண்மையான மனிதநேயத்தை, மனித பற்றை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நிவாரண பணியை பார்த்து மாற்று மத சகோதரர்கள் பலரும் நமது ஜமாத்தினுடைய தொண்டர்களை பார்த்து கேட்டார்கள், உங்களால் மட்டும் எப்படி உடனடியாக களத்தில் இறங்கி இப்படிப்பட்ட ஒரு மனித சேவை ஆற்ற முடிகிறது?
அப்படி என்று சொல்லி வெளிப்படையாகவே பலரும் அந்த கருத்தை நமது தொண்டர்களிடத்திலே தெரிவித்தார்கள். வாகனங்களிலே டூ வீலர்களிலே செல்லக்கூடியவர்கள் டூ வீலர்களை நிறுத்திவிட்டு நாம் அப்புறப்படுத்தக்கூடிய அந்த காட்சிகளை செல்போனிலே படம் எடுத்து சென்றார்கள். பலரும் பேருந்துகளிலே செல்கிற பொழுது நாம் மரங்களை அப்புறப்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்த்துவிட்டு, நமது டிஷர்ட்டை பார்த்துவிட்டு TNTJ தொண்டர்கள் என்று சொல்லி பேருந்திலே இருப்பவர்கள் நம்மை நோக்கி கைகளை அசைத்து சைகை செய்து உற்சாகப்படுத்தக்கூடிய காட்சிகளும் அங்கே அரங்கேறின. அங்கிருக்கக்கூடிய தெருக்களில் வசிக்கக்கூடிய பெண்கள், தெருக்களிலே வீடுகளிலே இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கூட சளைப்படையாமல் களைப்பில்லாமல் ஓய்வின்றி நாம் அந்த மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தக்கூடிய காட்சியை பார்த்துவிட்டு பலரும் தங்களுடைய இல்லங்களிலே குடிப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த தண்ணீர் கிடைக்காத அந்த நேரத்திலும் கூட நல்ல தண்ணீர் எவ்வளவு முக்கியமாக அந்த மக்கள் கருதுவார்களோ அப்படிப்பட்ட நிலையிலும் கூட ஓய்வில்லாமல் நீங்கள் களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி தங்களுடைய இல்லங்களிலிருந்து நீரை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்தோம். அதே போன்று சிலர் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், நாம் உழைக்கக்கூடிய இந்த அர்ப்பணிப்பான மனிதநேய சேவையை பார்த்துவிட்டு டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. டீ குடிங்க, வீட்டில் டீ போட்டு. இப்படியெல்லாம் அந்த மனித சேவையை ஆற்றக்கூடிய இந்த காட்சி மனித சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் நெகிழ்வையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது இந்த உலகத்தில் இறைவனுக்காக நாங்கள் சேவையாற்றுகிறோம், இறைவன் சொல்லித்தந்த இந்த மார்க்கத்திலே, நபிகள் பெருமானார் காட்டி தந்த இந்த மார்க்கத்திலே இப்படிப்பட்ட மனித சேவை ஆற்ற சொல்லியிருக்கிறது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வாக இந்த ஜமாத்தினுடைய தொண்டர்கள் தங்களுடைய களப்பணிகளை அவர்கள் நிறைவேற்றினார்கள். அப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல நெகிழ்வூட்டும் சம்பவங்கள் எல்லாம் நிகழ்ந்தன. காவல்துறையில் இருப்பவர்கள் கூட நமது ஜமாத்தினுடைய தொண்டரணியினரை எங்களோடு சேர்ந்து நீங்களும் களப்பணியாற்றுங்கள், அங்கே விழுந்திருக்கக்கூடிய செட்டுகளை அப்புறப்படுத்துவதற்கு போதுமான ஆட்கள் பலம் எங்களிடத்திலே இல்லை, நீங்கள் சிலர் வந்தால் அந்த செட்டுகளை, சாலையில் சாய்ந்திருக்கிற செட்டுகளை அப்புறப்படுத்த முடியும் என்று சொல்லி பலரும் நம்மை அழைத்து சென்று அவர்களோடு இணைத்து பணியாற்றக்கூடிய ஒரு சம்பவங்களை அரங்கேற்றக்கூடிய செயலையும் நாம் பார்த்தோம். அதே போன்று தீயணைப்பு துறையினர் இருப்பவர்களும் கூட நமது தொண்டர்களை இணைத்து அவர்களும் பணியாற்றக்கூடிய காட்சியை பார்த்தார்கள். அதே மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பெண்மணி வருகிறார். அவர் வந்து என்ன சொல்றாரு, என்னால் உங்களோடு கூட சேர்ந்து உழைப்பதற்கு என்னால் முடியவில்லை, ஆனால் என்னுடைய ஒரு சின்ன தொகை உதவி, என்ன உதவி, நீங்க கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிங்க. ஏன் மத்தியானத்திலிருந்து அவர்கள் சாப்பிடாமல் எங்கள் களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சாப்பிடாமல் ஆற்றக்கூடிய அந்த களப்பணிகளை பார்த்துவிட்டு அந்த பெண்மணி வந்து சொல்கிறார், நான் உங்களோடு கூட சேர்ந்து உழைப்பதற்கு என்னால் முடியாது, ஆனால் இந்த நேரத்தில் கடைகள் எல்லாம் திறந்திருக்கிறதா என்பது என்னால் அறிய முடியவில்லை, என்னால் முடிந்த ஒரு சின்ன உதவி என்று சொல்லி அவரிடம் இருக்கிற 500 ரூபாயை கொடுத்து ஜூஸ் வாங்கிட்டு வந்து பழச்சாறு வாங்கிட்டு வந்து அதை நீங்க எல்லாம் குடிக்கணும்னு சொல்லி அப்படி நமக்கு செய்த பரிமாறிய காட்சிகள் எல்லாம் அங்கே அரங்கேறின. அதே மாதிரி முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் பலரும் நாம் அணிந்து அந்த டிஷர்ட்டை அணிந்து நாம் செய்கிற வேலைகளை பார்த்துவிட்டு, எங்களோடு நானும் சேர்ந்து பணியாற்றுகிறேன், உங்களுடைய டிஷர்ட்டை எனக்கு தாருங்கள், நானும் உங்களோடு இணைந்து பணியாற்ற விரும்புகிறேன் என்று சொல்லி நமது டிஷர்ட்டை அவர் அணிந்து நம்மோடு சேர்ந்து அவரும் கைகோர்த்து பணியாற்றக்கூடிய காட்சிகள் எல்லாம் இந்த நிவாரண பணிகளில் நாம் ஈடுபட்டிருக்கிற பொழுது அரங்கேறிய காட்சிகள். அது மட்டுமல்ல, பல மாவட்டங்களிலே மரங்களை எப்படி வெட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால், மரங்கள் வீடுகளிலே விழுந்து அந்த மரங்கள் கடுமையான இரண்டடுக்கு மாடிகள் மீது விழுந்து அந்த மரங்கள் மேல் ஏறி, மரத்தின் மேல் ஏறி அந்த மரத்தை அப்புறப்படுத்தக்கூடிய காட்சிகள். காரணம் தப்புனா மரணம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப அந்த நிவாரண பணியில தன்னார்வமாக மக்கள் சேவை ஆற்றக்கூடிய காட்சிகளை எல்லாம் நமது ஜமாத் தொண்டர்கள் அரங்கேற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்தில் பொது சேவை என்பதே சுயநலத்திற்காகவும், பொது சேவையை செய்யக்கூடியவர்கள் எல்லோருமே அந்த சேவையின் மூலம் நமக்கு எது பயன் கிடைக்குமோ என்கிற ஒரு எண்ணத்தில் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் மக்கள் சேவை ஆற்றிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய தொண்டரணியினர் செய்த அந்த பணியை இன்றைக்கு சென்னை நகர மக்கள் மட்டுமல்ல பலரும் இந்த சேவையை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்படி களத்திலே அந்த சேவை ஆற்றுகிற பொழுது பலருடைய உள்ளமும் நெகிழ்ந்தன. சிலர் உற்சாக கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். தௌஹீத் ஜமாஅத் தொண்டர்களுடைய களப்பணியை அந்த நேரத்தில் களத்தில் வந்து நின்று கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இப்படியெல்லாம் செய்யக்கூடிய இந்த காட்சி இந்த வர்தா புயலில் இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தொண்டர்கள் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனித சேவை என்பது இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு காண்பித்ததால் மட்டுமே முடிந்தது. நம்முடைய வீடுகளும் பாதித்திருக்கிறது, நம்முடைய தெருவிலும் மரங்கள் விழுந்திருக்கின்றன, நம்முடைய வாகனங்களும் மரம் விழுந்து அங்கே சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது, நமது இல்லத்தில் மின்சாரம் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது, நமக்கும் தண்ணீர் கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது என்கிற பொழுது சாதாரண மக்களோடு மக்களாக இந்த தௌஹீத் ஜமாத் அமைப்பினுடைய தொண்டர்கள் இல்லாமல் அங்கே தன்னுடைய கஷ்டங்களை விட மக்கள் கஷ்டங்களை பார்த்து மக்கள் பணியாற்றுவதற்காக மார்க்கம் சொல்லி தந்த அந்த மனிதநேய பணியாற்றுவதற்காக களத்தில் நின்ற தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய தொண்டரணியினுடைய அந்த சேவை பாராட்டிற்குரியது. அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே என்று சொல்லி இந்த இன்று ஒரு தகவலை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.